அவருடைய தகுதியை குறைச்சு பேசினோமா? அவர் தன்னுடைய நூலிலே, தன்னுடைய சொற்பொழிவுகளிலே, அவரை பொறுத்த வரைக்கும் அவர் நேரடியாக எழுதின நூல் இன்றைக்கும் ஹயாத்தோடு இருக்கிறது, உன்னியத்து தாலிபீன். அந்த நூல் எங்களிடத்திலும் இருக்கிறது. அவர் ஆற்றிய சொற்பொழிவுகள் அவருக்கு அடுத்த காலத்திலே பதிவு செய்யப்பட்டு ஃபுத்தூஹுல் கைபு என்றும் அல் ஃபத்துஹுர் ரப்பானி என்றும் அவருடைய சொற்பொழிவு தொகுப்புகள் பாதுகாக்கப்பட்டிருக்கின்றன. அதில் அவர் என்ன சொல்கிறார்? இஜாலில் கிதாப வ சுன்னத அமாமக. உன்னியத்து தாலிபீனிலே அப்துல் காதிர் ஜிலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறார்கள், இஜாலில் கிதாப வ சுன்னத அமாமக. கிதாபையும், கிதாப்னா Quran, Quran ஐயும், வ சுன்னத, சுன்னத்தன நபி வழி, நபி வழியையும் அமாமக உன் முன்னால் வைத்துக் கொள். நமக்கெல்லாம் சொல்றார் அப்துல் காதிர் ஜிலானி சொல்கிறார், இஜாலில் கிதாப வ சுன்னத அமாமக, கிதாபையும் சுன்னத்தையும் முன்னால் வைத்துக் கொள். வஅமல் பிஹிமா, அந்த இரண்டின் அடிப்படையில் உன் செயல்பாடுகளை அமைத்துக் கொள். அவர் சொல்றார், Quran ஐயும் சுன்னத்தையும் முன்னாடி வை, அதன்படி உன் வாழ்க்கை அமைத்துக் கொள். வலா தக்தர்ரபில் காலி வல் கீலி வல் ஹவுஸ், அவன் சொன்னா இவன் சொன்னா என்ற உளறலை கேட்டு மிரண்டு விடாதே, ஏமாந்துராதே. Quran ல இருக்கான்னு பாரு, Hadhees ல இருக்காருன்னு பாரு என்று சொல்லி எழுதியவர் அப்துல் காதிர் ஜிலானி. அதை நாங்கள் குறை சொன்னோம்? எதை குறை சொல்லுவோம்? அந்த கோடிகளும் ஓர் வந்தன கைக்குள் அடக்கி விளையாட வல்லீர், அகிலமோர் ஏழினையும் ஆடுங்கரங்கு போல் ஆட்டி விளையாட வல்லீர், மண்டல தண்டரை அருகே அழைத்தருகிருத்தியே வைத்து விளையாட வல்லீர், கண்டித்த கடுகில கடலை புகட்டி கலக்கி விளையாட வல்லீர். என்ன சொல்றாங்க? அப்துல் காதிர் ஜிலானி இருக்கிறீர்கள், எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா? அந்த கோடி இருக்க, அந்த கோடினா என்ன? இந்த ஒரு கேலக்சி மட்டுமில்ல, கோடான கோடி கேலக்சிகளையும் அதற்கு உள்ள உள்ள சூரிய குடும்பங்களையும் கோள்களையும் நட்சத்திரங்களையும் எல்லாத்தையுமே ஒரு பந்து மாதிரி வச்சு விளையாடுவீங்க. யார் விளையாடுவாரா? அப்துல் காதிர் ஜிலானி எப்படிப்பட்டவரா? அவருக்கு இந்த அண்ட கோடிகள் எல்லாம் ஒரு பந்து தான். அண்ட கோடிகளும் ஓர் பந்தன கைக்குள் அடக்கி விளையாட வல்லீர். இந்த சூரியன், சந்திரன், செவ்வாய், சுக்கிரன் இதெல்லாம் சேர்ந்து ஒரு கேலக்சி. இது மாதிரி கோடான கோடி அண்டங்கள் இருக்கிறது. அவ்வளவையும் சுருட்டி எதில் வச்சுக்கிறாரா? ஒரு பந்து தான் அவருக்கு, பந்து மாதிரி விளையாண்டுவார். கண்டித்த கடுகில் 7 கடலை புகட்டி கலக்கி விளையாட வள்ளி, 7 கடலை உள்ள நுழைச்சி நீங்கள் உள்ள புகுந்துகிட்டு விளையாடுவீங்க. எழுதி வச்சிருக்காங்க குணங்குடி மஸ்தான்ங்கிறவர். என்ன சொல்றாரு? கண்டித்தன சின்ன, கண்டித்த கருகில் சின்ன கருகில 7 கடலை புகட்டி நீங்கள் உள்ள நுழைஞ்சுக்கிட்டு கலக்கி விளையாட வல்லீர். இதை மறுப்போம். எதை மறுக்க மாட்டோம்? அவருடைய வாழ்ந்த மனிதர் வரலாறு இருக்கிறது. உள்ள ஈமான் இருந்ததா இல்லையா அல்லாஹ்வுக்கு தெரியும். வெளிப்படையாக அவர் தொழுதார், தொழ சொன்னார், மார்க்கத்தை கடைபிடிக்க சொன்னார், Quran Hadhees அடிப்படை என்று சொன்னார். அதை பாராட்டலாம். அதுவுக்கு மேல அனப்சி, நான் என் பக்கம் உங்களை அழைக்கவில்லை, இன்னமா அதுவுக்கும் இலல்லாஹ், அல்லாஹ்வின் பக்கம் உங்களை நான் அழைக்கிறேன் அப்படின்னு சொன்னார். தன்னுடைய மகனுக்கு சொன்னார், மரணிக்கிற நேரத்தில் சொன்னார். என்ன சொன்னாரு? நீ அல்லாஹ் மட்டும் பற்றி குறித்துக் கொள். அத்தௌஹீத் அத்தௌஹீத் ஓ ஜிம்மாவுல் குல்லி Thowheedh, தௌஹீதை படைக்கெடுத்துக் கொள், ஓரிரை கொள்கையை கடைபிடித்துக் கொள். அனைத்துக்கும் சாரமாக அமைந்திருப்பது Thowheed தான். மரண சாசனம் சொன்னவர் அப்துல் அதையே நாங்கள் மறுக்கிறோம். எதை மறுக்கிறோம்? அவுலியாண்டு சொல்லி கிறுக்கனையும் பைத்தியக்காரனையும் நீங்கள் மகான்கள் என்று சொன்னால் அதை மறுப்போம். எதுக்காக வேண்டி? இந்த மாதிரி அவரையும் நினைச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி. நீங்க என்ன பண்றீங்க? இந்த திருவனந்தபுரத்துக்கு போங்க, அடியாருக்கு அருள் செய்யும் அம்மா அழகான கடலோரம் வாழ்கின்ற பீமானுக்கு பாட்டு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அடியாருக்கு அருள் செய்ய அம்மா, ஒரு பொம்பளை இறக்கி வச்சிருக்கிறாங்க. இந்த ஆள் படிக்கிறாரு, அல்லாத அடியாருக்கு அருள் செய்யறவன் இவர் படிக்கிறாரு, அடியாருக்கு அருள் செய்யும் அம்மா அழகான கடலோரம் வாழ்கின்ற பீமா, பீமா பள்ளின்னு ஒண்ணு இருக்கிறது. அந்த பீமா பள்ளியில் அடங்குற ஒரு அம்மாவை பற்றி பாராட்டி படிக்கிறார்ல, அந்த தர்காவுல என்ன கூத்து நடக்குது என்று பார்ப்பதற்காக நாங்கள் சென்றிருக்கிறோம். 4-5 தடவை சென்றிருக்கிறோம். எதுக்காக வேண்டி? உங்களுக்கு இது மாதிரி பார்த்து வந்து சொல்வதற்காக வேண்டி. நாங்கள் முதல் தடவை போயிருக்கும் பொழுது அங்க ஒருத்தர் இருந்தான். எப்படி ஓட்டுமே? பரட்ட தலை, உங்களுக்கு முடி தொங்குது, குளிச்சு ஒரு 5 வருஷம் இருக்கும், முடிகள் எல்லாம் உன்னோட ஒண்ணு ஒட்டி போய் திப்பி திப்பியா கிடக்கிறது, தாடி வளர்ந்திருக்கிறது, வாய் எங்க இருக்குன்னு தெரியல, மீச மூடி இருக்கிறது. இந்த மாதிரியான கோலத்துல பீடியை வச்சு இழுத்துட்டு இருக்கான் ஒருத்தன். என்னடா பார்த்தா கிறுக்கான ஒன்னா கட்டி போட்டுக்கிறாங்க. ஒரு 2 வருஷம் கழிச்சு மறுபடி போறோம். போனா 2 in 1 மாதிரி தர்காவுக்குள் தர்கா. என்ன தர்கா? ஏற்கனவே பீமா பள்ளி ஒண்ணு இருக்குதுல்ல, அதுக்குள்ள என்ன பண்ணிட்டாங்கன்னா பீடி மஸ்தான் தர்கான்னு ஒண்ணு கட்டி வச்சுக்கிறாங்க. ஏற்கனவே பீமா பள்ளி மட்டும் இருந்தது. ரெண்டாவது நாங்க போனா என்ன ஆகுதுன்னு கேட்டா ஒண்ணுதானே இருந்துச்சு. இன்னொன்னு என்னடான்னு பார்த்தா பீடி மஸ்தான் தர்கான்னு போட்டிருக்கு. இது என்னடா பீடி மஸ்தான் புதுசா இருக்கேன்னு விசாரிச்சா அங்க விக்கிறாங்க, போட்டா விக்கிறாங்க. என்ன போட்டா? நாங்க எந்த கிறுக்கனை பார்த்தோமோ அந்த கிறுக்கன் போட்டா. எந்த கிறுக்கனை குளிக்காம, நகம் வெட்டாம, தாடி வெட்டாம, மீசையை கத்தரிக்காம, சுத்தம் இல்லாம ஒரு பைத்தியக்காரனா பீடி அடிச்சுக்கிட்டு இருந்தானோ அவன் செத்து போயிட்டான் தர்காவுலயே. அவனை கொண்டு எங்க புதைச்சு வச்சுக்கிட்டு பீடி மஸ்தான் தர்கான்னு வச்சு அதுல உண்டியல்ல காசு போடுறதுக்கு தானே எல்லாரும் ஹோல் போடுவாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு கை போற அளவுக்கு போட்டிருப்பாங்க. ஏன்டா அப்படி போட்டிருக்கேன்? பீடி கட்டு போடுறாங்க. பீடி மஸ்தான் தர்காவுக்கு என்ன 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 காணிக்க? பக்கத்துல வெளியே பீடி கடை இருக்கும், பீடி கட்டு 2 கட்டு 3 கட்டு வாங்கினா உள்ள போடணும். பீடி கட்டு போற அளவுக்கு அந்த ஓட்டை வச்சு பானுவோம். அப்ப இதையெல்லாம் பார்த்தோம். ஏ பாவிகளா, இதான் அவுலியாவா?
பீடி அடிக்கிறவன் அவுலியாவா? குளிக்காதவன் அவுலியாவா? நகை வெட்டாதவன் அவுலியாவா? சடப்பைக்கிற அவுலியாவா? நபிகள் என்ன செஞ்சாங்க? 40 நாளைக்கு மேல் நகை வெட்டலன்னு சொன்னா அவன் நம்ம சேர்ந்தவன் இல்லைன்றாங்க. மீசையை கத்தறீங்கன்னு சொன்னாங்க. என்ன மண்காரளவு ஷாருன்னு சொல்லி குறிப்பு கொண்டாங்க. யாருக்கு தலையில முடி இருக்கிறதோ அதை அழகிய முறையில கண்ணியமான முறையில என்ன போட்டு சீவி வாரி படிய விட்டுக் கொள்ளட்டும். ஒரு தடவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கும் பொழுது ஒருத்தர் வர்றாரு. அப்படி தலை பயங்கரமா அப்படி பரட்டைய பெரு பணங்கா சூப்பன பணங்கா மாதிரி இருக்கிறது. பார்த்தா ரசூலுல்லாஹ் கோபம் வருது. ஏய், ஷைத்தான் மாதிரி இவர் வருகிறாரே கேக்குறாங்க. ஷைத்தானை போல இவர் வருகிறாரே, தலையை படிய வைக்க ஒரு சீப்பு கிடைக்கவில்லையா, இவருக்கு எண்ணெய் கிடைக்கவில்லையா அப்படின்னு கேட்கிறாங்க. உடனே போய் அவர் வெட்டி கிட்டி சீவிக்கு என்ன தேய்ச்சி வர்றாரு. இது எவ்வளவு அழகா இருக்கிறது, ஷைத்தானை போல இருப்பதை விட இது எவ்வளவு அழகா இருக்குங்கிறாங்க. அப்ப தலையில முடி இருந்தா பரட்டையா இருக்க கூடாது, என்ன தேய்க்கணும், சீவனு, ஸ்டைலா இருக்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி என்ன தேய்ச்சி சீவுனாங்கன்னு சொன்னா அப்படி நடுவுல அவருடைய முடியோட தொங்க விட்டுருப்பாங்க, அப்படி சுருண்டு கிடக்கும், அதை பார்த்து ரசிக்கிற மாதிரி இருக்கு. நீங்க சொல்ற மாதிரி 7 முழம் தலப்பாவும் 8 முழம் இதுவும் கட்டிக்கிட்டு இருக்கிறவங்க ஸ்டைலா இருப்பாங்க, நடுவு கிட்ட இருப்பாங்க, கரல்கள்ல சுருள் சுருளாக முடி இருக்கும், தோல் பூஜை வரைக்கும் தொங்கும். அந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்திருக்கிறாங்க. இவன் என்ன கண்டு 5 வருஷம் ஆச்சு, இவன் அவுலியாவா, இவன் மகானா? இதை சொன்னா அவுலியாக்களை திட்டம் இருக்கீங்க, இதை சொன்னா அவுலியாக்களை திட்டுறதா? நாங்க கண்ணால பண்றோம், நாங்க கண்ணால பார்த்த ஒரு காட்சியை சொல்கிறோம். பம்பாய்க்கு போயிருந்தோம், மும்பைக்கு. அப்ப பம்பாய், இப்ப மும்பைன்னு மாத்தி விட்டாங்க. அப்ப பம்பாய்க்கு போயிருந்த நேரத்துல ஹஜ் கமிட்டி இருக்குல்ல, ஹஜ் கமிட்டிக்கு எழுத்தாப்புல ஒரு இடம் இருக்கிறது. அதுல கலர் கலரா கொடி மரத்தை வச்சு 72 கலர் தொங்குது, ஸ்டார் ஹோட்டல்ல தொங்குற மாதிரி என்ன செய்யறாங்க, அவ்வளவு கலர்லையும் கொடியை தொங்க விட்டுருக்காங்க. நாங்க ஹஜ் கமிட்டில இருந்து பாத்துக்கிட்டு இருக்கிறோம். பார்த்தா ஒருத்தன் உட்கார்ந்துட்டு இருக்கிறான். அவன் காலில் வந்து விழுறாங்க. ஒருத்தன் உட்கார்ந்து இருக்கான்ல, சின்ன ஒரு ரூம், 10க்கு 10 கூட இருக்காது, ஒரு 5க்கு 5 இருக்கும், சின்ன ஒரு ரூம். அந்த ரூமுக்குள்ள அவனை உட்கார வச்சிருக்கு. வர்றவன் போறவன் எல்லாம் காலில் தொடுத்துட்டு குத்தம் போடுறான், காலில் ஒண்ணு கைதா செய்யறான், இப்படி கையமா ஆசீர்வாதம் பண்றான், இப்படி போயிட்டு இருக்கிறாங்க. அப்ப நாங்க உன்னிப்பா கவனிச்சுட்டே இருக்கிறோம். கொஞ்ச நேரம் ஆகுது, அவன் 5க்கு 5 இடத்துல இருந்து கீழே இறங்கி வர்றான், அந்த மாதிரி கடையில கீழே இறங்கி வர்றான். வந்து அந்த கொடி மரத்துக்கிட்ட நின்றுகிட்ட ஒண்ணு கடிக்கிறான். நின்று கண்ணால பாக்குறோம், நின்னுகிட்ட ஒண்ணு கடிக்கிறான். ஒண்ணு கடிச்சது சுத்தம் பண்ணணும்ல, சுத்தம் பண்ண மாட்டேங்கிறான். அப்படி விட்டு உட்கார்ந்துக்கிட்டான். பொறுக்க முடியல. நான் அவரும் போய் நேர போய், அட பைத்தியக்கார பையில, சிறுநீர் கழிச்சா சுத்தம் பண்ணுமாடா, நீ எல்லாம் ஒரு முஸ்லீம், நீ அவுலியாவாடா, நீ மகாநாடான்னு கேட்டோம்ல, அடிக்க மாட்டானோ, எல்லாம் திரண்டானோ. 30-40 பேர் தப்பித்த முடிச்ச முடியும். ஓட்ட தப்பிக்கல, மார்க்கெட் அனுமதி இருக்குல்ல, சக்தி இருந்தா வாங்கவும் செய்யலாம். தெரியாத ஊர்ல போயிட்டு வெட்டிக்கிட்டு போயிட்டு போயிட்டாங்க என்ன செய்யறது, ஓட்ட முடிச்சிட்டோம். எதுக்கு சொல்றேன்னு கேட்டா, இதுக்கு அடுத்து ஒரு 3 வருஷத்துக்கு மறுபடியும் போறோம். அவனுக்கு தர கட்டி வச்சிருக்காங்க.
ஒரு 3 வருஷம் இப்போ நீங்க பார்க்கலாம், ஹஜ்ஜி கமிட்டிக்கு ஏத்தாப்புல ஒரு தர்கா இருக்கும். அவன் யாரு? இவன் ஆளு. இந்த சுத்தம் இந்த ஆள் இருக்கான இவனுக்கு தான் தர்கா கட்டி வச்சுக்கிறாங்க. அப்ப நாங்க எதை மறுக்கிறோம்? அவுளியாங்கிற பேர்ல, கற்பனைங்கிற பேர்ல கட்டுக்கதைகளை சொல்லாதீங்க. சாகுல் ஹமீது பாதுஷாங்கிறீங்க, அவர் போனாரா கீழக்கரைக்கு போனாரா? அவர் இருந்தாரா கீழக்கரைக்கு போனாரா? கீழக்கரையில போய் தண்ணி கேட்டாராம் ஒரு வீட்டுல. கிற்கரான்னு கிற்கரானா கீழக்கரை முழுக்க Tamil எழுதிக்கிறாங்க. தண்ணி கேட்டோன்னு கொடுக்கலையா அவங்க. உடனே ஒரு கோவம் வந்துருச்சான், இந்த ஊர் தண்ணியெல்லாம் உப்பா போட்டுட்டான், இந்த ஊர்ல உள்ள தண்ணியெல்லாம் உப்பா போகட்டும். அதுக்கு எல்லாம் ஹிக்காயத்தில் எழுதுறாங்க. இதனால் தான் கீழக்கரை தண்ணீர் இன்றைக்கும் உப்பாக இருக்கிறது. அப்ப மண்ணடியில உள்ள தண்ணி உப்பா இருக்கிறதுக்கு என்ன காரணம்? நம்ம மர்க்கஸுக்கு மேலையா, நம்ம தலைமையாக இருக்குது புதுப்பட்டி அப்படித்தானா? அது புதுப்பட்டியில வேண்டாம். நான் கேட்கிறேன், ஒருத்தன் உனக்கு தண்ணி தரலன்னா ஊர்ல உள்ள அம்புட்டு மக்கள் தண்ணி நீ வந்து சபிச்சிருவியா? உப்பா போகணும்னு சொல்லிடுவியா? உப்பா போற அதிகாரம் உனக்கு இருக்கிறதா? அப்ப அவுளியான்னு சொல்லி இப்படி அவுளியா இருப்பாரு, தண்ணி தராட்டி போப்பா நல்லா இருக்கிறான், இது அவுளியா. அவுளியா என்ன பண்ணு? ஒருத்தன் தண்ணியே கொடுக்காட்டா கூட என்ன செய்யணும்? சரி பரவாயில்ல, அடுத்த வீட்டுல கேளு, அடுத்த வீட்டுல கேளு, இல்லாட்டி சப்போர்ட் பண்ணிக்க, கேட்ட தந்து ஆகணுமா? அப்ப அந்த மாதிரியான ஒரு காரியத்தை செஞ்சான்னு எழுதிக்கிறீங்களே, இது அவுளியாவா? அதே மாதிரி என்ன பண்றான், தென்காசிக்கு போனாராம். யாரு? நம்ம நாகூர் ஆண்டவர் சாகுல் ஹமீது பாஷாங்கிறாங்கல்ல, அவர் எங்க போனாராம்? தென்காசிக்கு போனாராம். தென்காசிக்கு போனா அவருடைய சீடர்கள்லாம் என்ன செஞ்சாங்களா, அங்க ஒரு பெரிய கோயில் இருக்குதான், கோயில் மாட்டை அறுத்து சாப்பிட்டு விட்டாங்க. யாரு? இவருடைய சீடர்கள் எல்லாம் கோவில் மாட்டு இருக்குல்ல, கோயில் மாடு சும்மா நேர்ந்து விட்டுப்பாங்கல்ல, அதை பிடிச்சி எடுத்து வெட்டிட்டாங்க, பிரியாணி பிடிச்சி சாப்பிட்டு விட்டாங்க. கோயில்காரெல்லாம் வந்துட்டானோ, டேய் யாரா எங்க மாட்டை வெட்டினது? இவர் என்ன பண்ணனு, எவன்டா மாட்டை தின்றது, அவன் பிடிச்சிட்டு வாடான்னு சொல்லி உதைக்கணுமா இல்லையா? இவர் என்ன பண்றாரு, அசால்ட்டா மாடு தானே வேணும், கும்பி இது இல்லாண்டாராம், எலும்பையெல்லாம் அள்ளிட்டு வர சொல்லி எந்திரிந்தாராம், மாடு எந்திரிச்சான். எலும்பையெல்லாம் கூட்டி வச்சுக்கிட்டு எந்திரிந்தாரா, மாடு எந்திரிச்சான். நான் கேட்கிறேன், இன்னொருத்த மாட்டை கள்ளத்தனமா திருடி திங்கிறதுக்கு அளவுக்கு சீடர்களை உண்டாக்கி வச்சுப்பாரு அவரு. சாதாரணமாக திருட்டு போயிடலாம். அவர் கூடவே தெரிஞ்ச சீடர்கள் மார்க்கண்டா என்னன்னு தெரியும், அது கோவில் மாடா இருக்கட்டும் கந்தசாமி மாடா இருக்கட்டும், இன்னொருத்த மாட்டை திங்கலாமா? ஒருத்தனுடைய அனுமதி இல்லாம அவனுடைய ஒரு பொருளை தொடுவதற்கு மார்க்கத்துல ஹலால் இருக்கிறதா? அவன் முஸ்லீமா இருந்தாலும் முஸ்லீம் அல்லாம இருந்தாலும் அதை சாப்பிடலாமா நம்ம அனுமதி இல்லாம? அப்ப கோயில் மாட்டை எடுத்து இவர் எப்படி சாப்பிட்டாரு? சாப்பிட்டவங்க ஏன் தண்டிக்கல? இப்படி ஒரு ஹராமான உணவு சாப்பிட்டவர்கள் எப்படி நல்லடியார்களா இருப்பாங்க? அவங்களுடைய துவாக்களை ஏற்றுக்கொள்ளப்படாத. ஏண்டா அவுளியாங்கிற பேர்ல இப்படி கட்டுக்கதையை பூடா அவுத்து விடுறேன்னு கேட்கிறோம். இது அவுளியா திட்டுறதா? நல்ல விஷயங்கள் செய்யறதை பாராட்டவும் செய்யறோம். அவுளியாக்கள்ங்கிற பேர்ல கட்டுக்கதையை அப்துல் காதர் ஜிலானி இருக்காரு, அவர் பேர்ல விட்டுக்கிறாங்க கட்டுக்கதை. சுபஹானல்லாஹ். அவர் வயிற்றுல இருந்தாராம், திருட்டு பேர்ல வந்துட்டாங்களா வீட்டுக்கு. வந்தவன வயிற்றுக்குள்ள இருந்து ஒரு குத்து விட்டாராம்.
அதுல எதுக்கு மொஹிதீன் மாலையில, மொஹிதீன் மாலைன்னு ஒரு கிதாபு Tamil ல போட்டிருக்கானோ, இந்த சாகுல் மீது அனுசரிச்சு மெட்ராஸ்ல போட்டதான். அவர் வயிற்றுல இருந்து ஒரு குத்து விட்டாராம், கை வெளியே வந்துச்சான். திருடர்கள் அப்படி மூஞ்செல்லாம் தெரிச்சு ஓட ஓட ஆரம்பிச்சாங்களாம். உடனே வயிற்றுக்குள்ள இருந்துகிட்டே நெஞ்சாரு காப்பாத்தின. இதெல்லாம் மார்க்கத்துல உண்டா? எத்தனையோ சஹாபா கிட்ட உருட்டு போயிட்டானோ. அப்ப அவங்க எல்லாம் நல்லடியார்கிட்ட திருடிட்டு போயிட்டாங்கன்னு. திருடுறது ஒரு மேட்டரா? எத்தனை நபிமார்கிட்ட திருடிட்டு போயிருக்கிறானோ. இவர் என்ன பண்றாரா, வீட்டுல திருட வந்ததுக்காக வேண்டி கருவுல இருக்கும் போதே வைத்த தாய் வைத்த கிழிச்சிட்டு வந்து குத்தி காலி பண்ணார். இந்த கட்டுக்கதை எதுக்கு? இந்த கட்டுக்கதையில் நிலைநாட்ட போனீங்கன்னு வைங்க, வேற வேற மார்க்கங்கள் இதுக்கு மிஞ்சின கட்டுக்கதைலாம் இருக்கு. நீங்க நிக்கல, போட்டி போடல தெரிஞ்சுக்கிறீங்க. உண்மையான கொள்கையை கொண்டு கோட்பாடை கொண்டு Islam த்தை சொன்னா நீங்க ஜெயிக்க இயலும். கட்டுக்கதையில உங்களுக்கு போட்டி போட இயலுமா? இதுக்கெல்லாம் அப்பனான கட்டுக்கதையெல்லாம் இருக்கிறது. அந்த மாதிரி கட்டுக்கதைகளை வேற வேற சமுதாயங்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். உனக்கு அந்த கட்டுக்கதை Quran ஐ சொல்லு மக்கள்கிட்ட, நபிகள் நாயகத்தினுடைய போதனையை சொல்லு, இப்படிங்கிறத நாங்க சொல்லுகிறோம். அதனால என்னன்னு கேட்டா அவுலியாக்களை அவமதிக்காதீங்கப்பா. நான் கேட்கிறேன், அவுலியாங்கிறீல, எந்த அவுலியா ஆடல் பாடல் கூத்துக்களை ஆதரிச்சாரு? அவுலியாண்டு ஆதரிப்பாரா? நான் ஊருக்கு நீங்க போங்க, கந்தூர் நடக்குதுல, அந்த கந்தூர்ல என்ன பண்றாங்க? போயிருக்கீங்களா நீங்க? நாங்க போயிருக்கிறோம். எதுக்கு போயிருக்கிறோம்? மார்க்கத்துல கூடாது, உங்களுக்கு சொல்வதற்காக நாங்க போனோம். என்ன நடக்குன்னு பாக்குறதுக்காக போனோம். அங்க என்ன பண்றாங்க? நான் ஒரு கந்தூரிக்கு அன்னைக்கு போனீங்கன்னு சொன்னா அங்கனுக்குள்ள ஒரு குறவங்க ஒரு டான்ஸ் நடக்கும். உங்களுக்குள்ள பொம்பளை யாரை விட்டு பார்த்துட்டு இருப்பாங்க, உங்களுக்குள்ள சாராயம் வித்துட்டு இருப்பாங்க, ஆணு பொண்ணு இடிச்சு உடச்சிட்டு போயிட்டு இருப்பாங்க. ஒரு பக்கம் நாகூர் கச்சேரி பக்கம் நடந்துட்டு இருக்கும், இங்கிட்டு பக்கம் இளையராஜா கூட்டு கங்கை அமரன் ஒரு பக்கம் கச்சேரி பண்ணிட்டு இருப்பாரு. ஏண்டா இதெல்லாம் அந்த அவுளியாக்கள் எதிர்க்கவே இல்லையா? இது அவுளியாக்களை மதிக்கிறதா? அவுளியாக்கள் இந்த மாதிரி ஆடல் பாடல் பொம்பளை ஆட விட்டு ரசிக்கிற வேலையைத்தான் மகான்கள் செஞ்சாங்களா? அந்த திட்டச்சேரியில மன்சூர் நாதாவுக்கு என்ன செஞ்சாங்க? கந்திரி போட்டாங்க. அதுல என்ன எழுதுனாங்க தெரியுமா? இத்தனை தேதி பிறையெல்லாம் போட்டுவிட்டு மகானுடைய கந்தூரி நடைபெற உள்ளது, அன்றைய தினம் ஜெயபாரதி அவர்களுடைய சிறப்பு நடனம் இருக்கிறது, அதை பார்த்துவிட்டு மகான்களுடைய நல்லாசி பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதை பார்த்து இப்படிக்கு நாட்டாண்மை பஞ்சாயத்தார்கள். அதான் முக்கியம். இப்படி.